அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் 3, அயோத்தி பருவம், காலம் 6, அமைதி நதிக்காலம். மனித வாழ்வில் பிரிவு என்பது மீண்டும் சந்திப்பதற்கே என அமைச்சன் சுமந்திரன் ராமன் முதலான மூவரிடமும் உரைத்தல். பாடல் எண் 658. பிரிவுகளே சந்திப்பின் பின்தொடரும் மகத்துவமாம், அரியதுவாம் புவி வாழ்வின் அதிசயம் போல் திகழ் தவமாம். பிரிவு வாழ்வு பயணத்தில் பின் இணையும் சுகத்திற்கே, உரியரவர் தம்முடனே உறவாடி மகிழற்கே. இதுவே 658வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். பிரிவுகளே சந்திப்பின் பின்தொடரும் மகத்துவமாம் என்ற முதல் வரிக்கான விளக்கம். இந்த உலக வாழ்க்கையிலே நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடனே வாழ்ந்து வரக்கூடிய நாம் தொடர்ந்து இந்த வாழ்க்கையிலே சங்கிலி தொடர் போல பிரிவுகளையும் சந்திப்புகளையும் மேற்கொண்டிருக்கிறோம். அவ்வாறு நிகழக்கூடிய பிரிவுகள் என்பது சந்திப்பின் பின்னால் நிகழக்கூடிய மகத்துவமான இயற்கையின் வலிமையை காட்டக்கூடிய வியக்கத்தக்க ஒரு அம்சமாக திகழ்கிறது. அரியதுவாம் புவி வாழ்வின் அதிசயம் போல் திகழ் தவமாம். இந்த புவி வாழ்வு என்பது மிகவும் அரியது. அதிலும் மனித பிறவி என்பது அரியது என்பதை அவ்வை பிராட்டியார் உரைத்துள்ளார். அவ்வாறாக அரியதான இந்த புவி வாழ்க்கையிலே அதிசயம் என்று வியக்கத்தக்க வண்ணமாய் பிரிவும் சந்திப்புமே தொடர்ந்து நிகழ்ந்து வரக்கூடிய ஒரு செயலாக, ஒரு வினை தொடராக நடந்து கொண்டிருக்கிறது. பிரிவு வாழ்வு பயணத்தில் பின் இணையும் சுகத்திற்கே. பிரிவு என்பது எதனால் ஏற்படுகிறது என்றால், வாழ்க்கையாகிய அந்த பயணத்திலே பின் ஒரு முறை மீண்டும் இணைந்து மகிழ்ச்சி அடைவதற்காகவே பிரிவு என்பது ஏற்படுகிறது. உரியரவர் தம்முடனே உறவாடி மகிழற்கே. நமக்கு உரிமைப்பட்ட உரிமையான நண்பர்களுடனும் உரிமையான உறவினர்களுடனும் மீண்டும் இணைந்து மகிழ்வதற்காகவே அந்த பிரிவு என்பது நம்முடைய வாழ்விலே ஏற்படுகிறது. இவ்வாறாக பிரிவும் சந்திப்பும் மனித வாழ்க்கையிலே ஒரு தொடர் வினையாக நிகழக்கூடிய ஒரு செயலாக இருக்கிறது என்று அமைச்சன் சுமந்திரன் ராமன் முதலான மூவருக்கும் உரைத்தான். இதுவே 658வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 659வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.